இனி anmeega thagaval தாந்திரிக பிராசஸில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொன்னேன், நம்ம நிறைய மனக்குழப்பம் இருக்குது, என்னமோ முடிவு பண்ணவே முடியல, எனக்கு ஒரு விஷயத்தில் ஒரு திருப்தி இல்லாமல் இருந்துகிட்டு இருக்குது, போட்டு என்னை போட்டு உலுக்கின்ண்டே இருக்கு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டவாட்ட நான் ஒரு சப்ஜெக்ட் சொல்லியிருந்தேன். அதை பண்ணோன்னா அவளுக்கு பெரிய மாற்றம் இருக்குது. என்ன பரிகாரம் அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு தாம்பாளத்தை எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்தில் நெல் நிறையா வச்சுண்டு அந்த நெல்லுக்கு நடுவில் மஞ்சளில் பார்த்துட்டீங்கன்னா நம்ம வந்து நட்சத்திரம் மாதிரி வரைஞ்சிக்கோங்க. நட்சத்திரம் மாதிரி வரைஞ்சிட்டு அந்த நட்சத்திரத்துக்கு மேலே தீபம், ரெண்டு நட்சத்திரம் வரைஞ்சி நட்சத்திரத்தில் தீபம், இந்த நட்சத்திரத்தில் தீபம் ஏற்றிண்டு டெய்லி சந்தி வேலையில் அதை ஏற்றுங்க. சந்திர பகவானை மனசில் நினச்சிக்கணும். நெல் மேலே தீபம், நட்சத்திரம் வரைஞ்சி அதுக்கு மேலே தீபம் ஏற்றணும். அப்படி ஏற்றி வழிபாடு பண்ணி நம்ம தினந்தோறும் சந்திர பகவானை நம்ம வந்து வேண்டிக்கணும். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமக. அப்படி நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை வேண்டிண்டு வெளியில் முடிஞ்சால் வந்து சந்திரனை பார்த்து தரிசனம் பண்ணணும். அப்படி சந்திரனை பார்த்து தரிசனம் பண்ண மனசில் இருக்கக்கூடிய குழப்பம் போயிடும். நிறைய மனசில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் தீரும். மனோவியாதி, மனோ தைரியம் உண்டாகும், மனோவியாதி குறையும். இதுக்கு வந்து இந்த வழிபாடு ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். இதை நீங்கள் செய்து பாருங்க. இன்றைக்கி சொன்ன பரிகாரம் ரொம்ப அனுகூல்யமான பரிகாரம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் magesh iyer.